தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் ஏழு முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது: நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்குக் கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்குக் கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்குச் செல்கிறது என்றும் உமக்குத் தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். நிக்கதேம் அவரைப் பார்த்து, இது எப்படி நிகழ முடியும்? என்று கேட்டார். அதற்கு இயேசு கூறியது: நீர் இஸ்ரயேல் மக்களிடையே போதகராய் இருந்தும் உமக்கு இது தெரியவில்லையே! எங்களுக்குத் தெரிந்ததைப்பற்றியே பேசுகிறோம், நாங்கள் கண்டதைப்பற்றியே சான்று பகர்கிறோம். எனினும் எங்கள் சான்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என உறுதியாக உமக்குச் சொல்கிறேன். மண்ணுலகு சார்ந்தவை பற்றி நான் உங்களுக்குச் சொன்னதை நீங்கள் நம்பவில்லை என்றால் விண்ணுலகு சார்ந்தவை பற்றிச் சொல்லும்போது எப்படி நம்பப் போகிறீர்கள்? விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டதுபோல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா இரண்டாம் வாரம், ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொன்னார்? நேற்றைய நற்செய்தியோட தொடக்கம் என்னது? தொடர்ச்சி. தூய ஆவியாரால் நம்ம பிறந்தோம்னா தான் என்ன நடக்கும்? நமக்கு தூய ஆவியார் என்ன பண்றாரோ அதை பற்றி நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? மனிதனாக பிறந்தால் மனிதனுடைய நிகழ்ச்சி மட்டும்தான், மனிதனோட செயல்பாடுகள் மட்டும்தான் நமக்கு புரியும். தூய ஆவியாரால் பிறந்தா நமக்கு கடவுளுடைய மறை உண்மைகள் எல்லாம் நமக்கு புலப்படும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு ஏசப்பா? நான் சொல்றத நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்கன்னா அப்புறம் எப்படி, அதாவது பூமியை பத்தி நான் சொல்றதை நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க, விண்ணகத்தை பத்தி சொல்றதை எப்படா நம்ப போறீங்கன்னு கேக்குறாரு. ஓகேங்களா? நான் சின்ன சின்ன விஷயங்கள் உனக்கு நல்லதெல்லாம் பண்ணனே, அதெல்லாம் நீ கேட்கல, பெரிய விஷயம் பண்ணா மட்டும் நீ என்ன நம்பவா போற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஓகேங்களா? இறுதியாக என்ன சொல்றாரு? பாலை நிலத்துல அத்தனை மக்களை வந்து காப்பாத்துறதுக்காக ஒரு பாம்பு, வெண்கல பாம்பு செஞ்சு உயர்த்தி காப்பாத்துனாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏசப்பா தானும் உயர்த்தப்பட வேண்டும். அதாவது சிலுவையில் அவரும் உயர்த்தப்பட்டு அவரை பார்ப்பவர் எல்லாருக்கும் என்ன நடக்கும்? சுகம் கிடைக்கும். அதனால கோவிலில் போயிட்டு நம்ம பாடுபட்ட ஏசப்பாவை பார்த்து ஜெபிங்க, கண்டிப்பா அவர் நமக்கு பல அற்புதங்கள் செய்வாரு. தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.